இந்த வம்ச தோஷத்தை எங்கே கண்டுபிடிக்கணும்னு ஒரு லாஜிக் இருக்குது. வம்ச தோஷம்னு இருக்குது ஜோதிடத்தில். வம்ச தோஷம்னு வாழாவடியாக வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்களே, வம்ச வழியாக பாதிப்புங்க, வம்ச வழியாக கேண்டிகேப்டு பறக்கிறாங்க. வீடு வாஸ்துங்கிறத வச்சும் நம்ம சொல்லலாம். இந்த வீட்டோட டிராயிங்கை வச்சு இப்படி இருக்கும், அந்த வீட்டு கட்டமைப்பை வச்சு இப்படி வீட்டில் அந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கும் மூல காரணம் கட்டம்.
ஓகே.
கட்டம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. ஒரு ஜோக் இருக்கா இல்லையா? அது மாதிரி இவர் இந்த மாதிரி அமைப்புல, இந்த மாதிரி பெருங்களத்தூருங்கிற இடத்துல இந்த பகுதியில டேமேஜ் கட்டடம், தென்மேற்கு மூலை அல்லது வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்ட இடத்துல பிசிக்கல் பாதிப்போட இவருக்கு வாரிசு வரணுங்கிறது ஆல்ரெடி பிரபஞ்சம் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு.
ஓ.
புரியுதா? நாம பிறக்கிற முன்னாடி பெருங்களத்தூர் இருக்கு, அதை ஒத்துக்கிறணும், இருக்கா இல்லையா? நாம பிறக்கிற முன்னாடி சைதாப்பேட்டைன்னு ஒன்று இருக்கு, இருக்கா இல்லையா? ஸோ ஆல்ரெடி பிரபஞ்சம் பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு, சரியா? நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியே தன்செய்யூர் என்று சொல்லக்கூடிய தஞ்சாவூர் இருக்கு, இருக்கா இல்லையா?
தஞ்சாவூர் இருக்கு.
1300 வருஷத்துக்கு முன்னாடி சோழர் ஆண்டது இருக்கா இல்லையா? ஸோ அப்போ ஆல்ரெடி பிரபஞ்சம் பிக்ஸ் பண்ணாதான் நடக்குங்கிறீங்க. வாஸ்துங்கிற டூலை வச்சும் சொல்லலாம், ஜோதிட கட்டங்கிறத வச்சும் சொல்லலாம், அந்த வீட்டை வச்சு அவங்களுக்கு பலன் சொல்லலாம். இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஏற்கனவே அதை ப்ரூவ் பண்ணது, நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க கட்டம்.
கட்ட.